உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவருடைய நாமத்தில் நாம் ஆஸ்வதிக்கப்படுவதற்கு எஸ்தரின் புஸ்தகத்தை வாசித்து தியானம் பண்ணுவது நமக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளிலே எஸ்தர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை வாசித்துக் கொண்ட பொழுது எஸ்தர் ராஜாத்தியை பார்த்து அன்றைக்கு இருந்த அகாஸ்வேரு ராஜா கேட்ட காரியம் என்னவென்றால், எஸ்தர் ராஜாத்தியே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? ராஜ்யத்துல பாதி மட்டும் கேட்டாலும் அதை நான் உனக்கு தருவேன்னு சொல்றார். என்ன அருமையான ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அல்லது இந்த காரியத்தை ராஜாவிடத்தில் பெற்றுக்கொள்வதற்கு அதற்கு முன்பதாக இந்த எஸ்தர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு உள்ள ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை நாம பார்க்க முடியும். என்னவென்றால், தேசத்திலே ஒரு பயங்கரமான ஒரு சட்டம் வந்தது. என்ன சட்டம் என்னவென்றால், யூதர்கள் எல்லாம் தேவ ஜனங்கள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும் என்று ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டத்தை வாங்குறது கூட பத்தாயிரம் தாளந்து அங்க வெள்ளிக்காசை கொடுத்து அந்த சட்டத்தை வாங்குறாருன்னு சொல்லி வாசித்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சட்டம் வந்த போது வேதம் சொல்கிறது, சுசான் நகரம் கலங்கிற்று என்று வாசித்து பார்க்கிறோம். அந்த சட்டம் வந்த போது அன்றைக்கு இருந்த மொர்தெகாய் தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து அழுது புலம்பி என்ன செய்தால் அந்த எஸ்தருக்கு சொன்ன ஒரு வார்த்தை, அம்மா, இந்த சட்டம் வந்தா நீயும் குடும்பத்தாரும் அழிக்கப்படுவீர்கள். இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியா இருக்கும்படிக்கு உனக்கு ராஜ மேன்மை கொடுத்துக்கிறாரேன்னு சொல்லிட்டு சொன்னப்போ எஸ்தர் சொன்ன வார்த்தை, நீங்க போய் சுசான்ல கூடி ஜெபம் பண்ணுங்க, நானும் என் தாதிமார் கூட உபவாசித்து ஜெபிக்கிறேன், ஆனால் சட்டத்தையும் மீறி நான் செத்தாலும் சாகிறேன்னு சொல்லி உயிரையே பணம் வைத்து, எதுக்காக? தனக்காக மட்டும் அல்ல, தன் ஜனத்துக்காக தன் தேசத்திற்காக கிரயம் கொடுத்து நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி அவங்க புறப்பட்டு போறாங்க. அப்படி புறப்பட்டு போகும்போது ராஜ வஸ்திரத்தோடு ராணிங்கிற அந்தஸ்துக்கிற அந்த வஸ்திரத்தை அணிந்து கொண்டு அந்த ராஜாவுடைய கொலு மண்டபத்திற்கு போன போது வேதம் அழகா சொல்கிறது, ராஜாவுடைய கண்களை தயவு கிடைத்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ராஜாவுடைய கண்களை தயவு கிடைக்க வேண்டுமானால் ஒரு அர்ப்பணம், ஒரு உபவாசம், ஒரு ஜெபம், ஒரு அழுகை, ஒரு கூக்குரல், தன்னையே வெறுத்து கிரயம் கொடுத்து ஜீவனுக்கு ஈடாக எனக்கு ஜனத்தை தாரும் என்று சொல்லி ஒரு அர்ப்பணிப்பு இருந்ததே. அந்த அர்ப்பணிப்பை பார்த்த ஆண்டவர் அன்றைக்கு எல்லா ராஜாக்களுக்கும் ராஜாவா இருக்கிற தேவன், ராஜாதி ராஜா, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர் அகாஸ்வேருவுக்கு அனுமதி கொடுத்தார். அனுமதி கொடுத்த பொழுது அந்த அரண்மனை நின்ற பொழுது செங்கோல் எஸ்தர் பக்கம் நீட்டப்பட்டது. அந்த செங்கோலை கண்டபோது அந்த நுனியை தொட்டாள். அப்படிப்பட்ட சமயத்துல ராஜா கேட்ட காரியம் என்னவென்றால், எஸ்தர் ராஜாத்தியே, நான் உனக்கு என்ன செய்யணும்? இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு அர்ப்பணம், ஒரு தியாகம், ஒரு கிரியை செலுத்தும் போது நிச்சயமாகவே நம்மையும் காப்பார், நம்முடைய குடும்பத்தையும் காப்பார், நம்முடைய தேசத்தையும் காப்பார். அன்றைக்கு இருந்த அழிவிலிருந்து யூத மக்களை காப்பதற்கு ஒரு எஸ்தர் ராஜாத்தியை பயன்படுத்தினது போல உங்களையும் பாதுகாத்து உங்க குடும்பத்தையும் பாதுகாத்து இந்த ராஜாவிடத்து வரும்போது, எஸ்தர் ராஜாத்தியே, நான் உனக்கு என்ன செய்யணும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? ராஜ்யத்துல பாதி மட்டும் கேட்டா கொடுப்பேன்னு சொன்னவர், அதை விட மேலான பரம தகப்பன் நாம் நினைப்பதற்கு வேண்டிக் கொடுக்கும் மேலே செய்வார். அவருடைய சமூகத்துக்கு வருவோம். அவருடைய சமூகத்துக்கு வருவதற்குரிய அந்த அர்ப்பணிப்போடு வருவோம். நினைப்பதை விட வேண்டிக் கொள்வதை பெரிய காரியங்கள் செய்வார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.